உள்ளார்கள்.
வேற எனக்கு வேலை இல்ல. சென்ட் பண்ணினா சார்ஜ் போயிடும். அவனை சார்ஜ் விட்டுருக்குல்ல குரங்குட்டேன். எங்க இங்க வந்துருக்கு.
தள்ளி வந்துட்டான் வரல. எங்க எங்கள
Third raid.
எங்க எடுக்கான்? எங்கள
இந்த கபடி போட்டியினை சிறப்பிக்க வருகை தரும் திரு என் சிவலிங் சிவலிங்கமுத்து எக்ஸ்பிபி அவர்கள் வருகை தருகிறார்கள். அவருடன் நான்காம் பரிசு கொடுக்கும் பி செல்லத்துரை பிடிஎல் பிரிக்ஸ் புலன் குடியிருப்பு மற்றும் மூன்றாம் பரிசை கொடுக்கும் ஃபெய்த்ஃபுல் கிறிஸ்டியன் சர்ச் கம்யூனிட்டி பட்டங்காடு. மூன்று பேரும் சேர்ந்து வருகிறார்கள். மூணு பேரையும் விழா கமிட்டி மற்றும் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். விழாவை சிறப்பிக்க வருகை தந்த நம் மண்ணின் மைந்தன் திரு என் சிவ சிவலிங்கமுத்து எக்ஸ்பிபி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
பதினஞ்சு
வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இவன் தான் கொல்லணும். நான் என் போன்ல ஆன் பண்ண முடியவே இல்லல. சொரு ஏழை சொருவ யார எடுக்கணும்ல, எடுக்கணுமா பொண்ணு?
என்ட்ரி முடிஞ்சிட்டுனா வீரர்களே முடிஞ்சிட்டு வீட்டுக்கு அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கிறேன்.
என்ட்ரி முடிஞ்சிட்டு யாரும் ஆர்கனைஸ் பண்ண வேண்டாம். என்ட்ரி முடிஞ்சாச்சு, யாரும் ஆர்கனைஸ் பண்ண வேண்டாம்.
மாட்டிடாத.
பெருமாள்குளம் ஒரு வெற்றி புள்ளிகளும் ரெயின்போ இடையன்குளம் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளன.
கபடி போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்த நம் மண்ணின் மைந்தன் திரு என் சிவ சிவலிங்கமுத்தண்ணன் அவர்களை விழா கமிட்டியின் தலைவர் எஸ் ராக்லாண்ட் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வரவேற்பார்கள். நான்காம் பரிசு கொடுக்க வந்திருக்கிற பி செல்லத்துரை பிடிஎல் பிரிக்ஸ் புலவன் குடியிருப்பு அவர்களை விழா கமிட்டியின் செயலாளர் கென்னடி அவர்கள் வந்து இந்த பொன்னாடையை போர்த்தி அவர்களை கௌரவிப்பார்கள். மூன்றாம் பரிசு கொடுத்த ஃபெய்த்ஃபுல் கிறிஸ்டியன் சர்ச் கம்யூனிட்டி அவர்களுக்கு துறை அண்ணன் பொருளாளர் விழா கமிட்டி பொருளாளர் துறை அண்ணன் அவர்கள் இந்த பொன்னாடை போட்டி அவர்களை கௌரவிப்பார்கள்.
நான்காம் பரிசு கொடுத்த பி செல்லத்துரை பிடிஎல் பிரிக்ஸ் புலான்குடியிருப்பு அவர்களுக்கு கமிட்டியின் தலைவர் கென்னடி அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவித்தார்கள். மூன்றாம் பரிசை கொடுத்த Faithful Christian Church Community Pattangadu அவர்களுக்கு விழா பொருளாளர் துரையண்ணன் அவர்கள் இப்பொழுது கௌரவிப்பார்கள்.
யாரில் ரெண்டு என்னடா புள்ளி இது ஒரு செம்மிக்குறி எனக்கு தெரியாது.
Rainbow Groups Mutharamman Koil Idaiyankulam Perumalkulam சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக எஸ்கேசி சடையபுரம் மாவடி தயார் நிலையில் உள்ள இருக்கு இருங்க.
ரெயின்போ கிளப் இடையன்குளம் பதினாறு புள்ளிகளும் பெருமாள்குளம் இரண்டு புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
ஐந்தாவது match A K brothers Avaraikulam Panangulam வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடி இல்ல இது இல்ல இதுல மாட்டிக்கல.
அண்ணா கொஞ்சம் வழி விடுவாங்கண்ணா.
கை தட்டுங்க. இடையங்குளம் மேட்ச் விளையாண்டு இருக்கு, என்ன கை தட்டாம இருக்கிய?
மேல மேல வருதுல,
ரெயின்போ குரூப்ஸ் முத்தாரமங்கலத்துல இடையங்குளம் விளையாண்டுட்டு இருக்கு.
மேல மேல வருதுல. கனெக்ஷன் விட்டு விட்டு வருதாமா? ஆமா, கனெக்ஷன் விட்டு வரலையா? இந்த இந்த இதுல தான் வருது. இது ஆட்டினாலே இதாக வருது.
பாயிண்ட் அப்பப்போ சொல்லுங்க.
இது இது எங்க டொயினு
பெருமாள்குளம் இரண்டு புள்ளிகளும் ரெயின்போ கிளப் இடையன்குளம் பதினேழு புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
இதுக்கே கை தட்டலாம?
அண்ணா என்று முன்னாலே ஆள் கூட ஏன்னா கொஞ்சம் நவுண்டு இருங்க.
என்று முடிஞ்சிட்டு என்று முடிஞ்சிட்டுல டைம் அவுட்ல என்று முடிஞ்சிட்டு யாரும் பக்கத்துல வராதீங்க, ஆர்கனைஸ் பண்ணாதீங்க. Point point.
Perumalkulam இரண்டு புள்ளிகளும் ரெயின்போ கிளப் இடையன்குளம் பதினேழு புள்ளிகளும் எடுத்துள்ளன.
அடுத்த மேட்ச் எஸ்கேசி சடையபுரம் மாவடி வீரர்கள் தயார் நிலையில் உள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் போட்டிருக்கு, எடுக்காம எப்படி இருப்பாங்க? என்ன ஓடகராலும் பொட்டை
டைம் இல்ல. எஸ்கேசி சடையபுரம் மாவடி வீரர்கள்.
ஏன் ஏறலையா? அடிச்சு விடுவோம்ல. அது
அதுக்கு அடுத்தபடியாக ஏ கே பிரதர்ஸ் ஆவரைகுளம் பானாங்குளம். அதுக்கு அடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டிவிளை. அதுக்கு அடுத்தபடியாக உப்பூரணி பெரும்பத்து வீரர்கள் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது என்ன ஆகும்?
அதுல சொல்லுவ, ரெண்டாவது சொல்லுற.
அதுல சொல்ல, அந்த குழுல சொல்ல. அது உடஞ்சிட்டல, ஒண்ணு கூட இல்லையா?
ரெண்டாவது சொல்லுடா,
வீரர்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டாவது சொல்லுவி.
இவன் விழா கமிட்டி
சார்ஜ் இருக்கா லேப்டாப்ல? சார்ஜ் லேப்டாப்ல இருக்கு, ஃபுல்லா இருக்கு. ஏறு ஏறு ஏறு. இப்போ லேப்டாப் ஏறுதா? லேப்டாப் ஏறு.
போடு, அவ்வளவுதான். கைத்தட்டுங்கப்பா. இடங்களை முத்தாரம்மன் திரு கோயில் திரு.
வேலை
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
அடுத்தபடியாக எஸ் அடுத்தபடியாக எஸ்பிசி சடையபுரம் மாவடி வீரர்கள்.
பெருமாள்குளம் பெருமாள்குளம் நான்கு புள்ளிகளும் ரெயின்போ கிளப்ஸ் இடையன்குளம் பத்தொன்பது புள்ளிகளும் எடுத்துள்ளன.
சரி,
அடுத்தபடியாக எஸ்கேசி சடையபுரம் மாவடி வீரர்கள் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யாரு தான் பாத்துக்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடியன்ஸ் என்ன சவுண்டே இல்லையே.
லேப்டாப் போட்டு சார்ஜ் இறங்கிட்டு தான் போடுவோம். சார்ஜ் இருக்கா லேப்டாப்? ஃபுல்லா இருக்கு.
பெருமாள்குளம் ஆறு புள்ளிகள் எடுத்துள்ளன. பெருமாள்குளம் ஆறு புள்ளிகளும் ரெயின்போ கிளப்ஸ் இடையன்குளம் பத்தொன்பது புள்ளிகளும் எடுத்துள்ளன.
ரெண்டு சாம் சாம் இல்ல, எவனே கேமரா திருப்பி விடுவோம். யார வீரத்துக்குள்ள நடக்கான், வடை கிடக்கான், வடை திறக்க விட்டுருவோம். கூட இருந்துடும் வடை மாத்தினியா தம்பியோ?
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
அதில் தான் விழுந்தான்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
யார் அடிச்சா? துறை வேலையை காமிச்சிட்டான்.
வெளியே வெளியே right out, right out, right out. வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க. அப்பதான் வீரர்கள் கொஞ்சம் முழிப்பா இருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக எஸ்கேசி சடையபுரம் மாவடி ரெடியா இருங்க. வீரர்கள் கொஞ்சம் தயாரா நிலையில் உள்ளங்க. நேரம் இல்லை, கால தாமதம் இல்லை.
Perumalkulam ஏழு புள்ளிகளும் ரெயின்போ கிளப் இடையன்குளம் இருபது புள்ளிகளும் எடுத்துள்ளன. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Last three minutes of play.
அதுக்கடுத்தபடியாக S K C Sadayapuram Mavadi தயார் நிலையில் உள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக A K brothers Avaraikulam Panangulam.
கொண்டாங்க, நான் எடுத்து தரேன். யூடியூப்ல தான் உனக்கு போட்டு தரேன். நீங்கள் பாருங்க. இல்லை அதெல்லாம் அவன்கிட்ட கொடுங்க, அவன் பண்ணிடுவான்.
S K C Sadayapuram miss Mavadi.
யூடியூப்ல தான். அதான் அடிச்சு சொல்லுங்க, வந்துடும்.
Perumalkulam ஒன்பது வெற்றி புள்ளிகளும் ரெயின்போ கிளப் இடையன்குளம் இருபத்தோரு வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளன.
அடுத்தபடியாக எஸ்கேசி சடையபுரம் மாவடி தயார் நிலையில் உள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எஸ்கேசி சடையபுரம் மாவடி. அதுக்கு அடுத்தபடியாக ஏ கே பிரதர்ஸ் ஆவரைகுளம் பானாகுளம். வீரர்கள் தயார் நிலையில் கேட்டுக்கொள்கிறோம். எஸ்கேசி சடையபுரம் மாவடி.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ரெயின்போ கிளப் இடையன்குளம் இருபத்தி மூன்று, பெருமாள்குளம் ஒன்பது.
வீரர்கள் உங்களுக்கு ஆர்குமெண்ட்லாம் முடிஞ்சிட்டு, புக்கிங்லாம் முடிஞ்சிட்டு, அது நிக்காதீங்க யாருமே.
என்ன தம்பி, அதான் நெட்டு கிடைக்க வந்துருவாங்க.
ரெயின்போ குரூப்ஸ் முத்தாரம்மன் கோயில் தெரு, கொஞ்சம் பொறுமையா விளையாடுங்க. இது நம்ம மானங்காத்த பூமி இடையன்குளம். இதுக்கே நீங்க கை தட்டலாம.
என்ன என்ட்ரி க்ளோஸு, யாரும் ஆர்கனைஸ் பண்ண வேண்டாம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
அடுத்தபடியாக எஸ்கேசி சடையபுரம் மாவடி.
பெருமாள்குளம் பத்து, ரெயின்போ கிளப் இடையன்குளம் இருபத்தி மூன்று.
அதுக்கு அடுத்தபடியாக ஏ கே பிரதர்ஸ் ஆவரைகுளம் பானாங்குளம்.
என்னாச்சு? இங்க பாரு. அதை அதை கொடு. நீ அதை நம்பர் அனுப்ப வேண்டாம்.